ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய, அதாவது ஆறாவது நாள் நவராத்திரி அன்றைக்கு வரக்கூடிய தேவியின் பெயர் மற்றும் கலர், பிரசாதம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நவராத்திரி ஆறாவது நாள் தினத்தில் வந்து நாம் வந்து காத்தியாயினியை வழிபடணும். காத்தியாயினி கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இவளும் வந்து படைத்தலைவி என்று தான் சொல்வார்கள். அதாவது ஒன்பது தேவிகளில் இவளும் வந்து படைத்தலைவியாக இருப்பதாகவும், ஆனால் தன் மடியில் ஒரு குழந்தையை வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நிறம் வந்து மயில் கழுத்து பச்சை நிறம். அதாவது இந்த பச்சை நிறத்தால் நாம் வந்து தேவியை அலங்காரம் செய்யலாம். அதே மாதிரி பச்சை நிறத்தில் என்ன பூக்கள் இருக்காது, அதனால் நாம் வந்து என்ன பூக்கள் கிடைக்குதோ நாம் வந்து அலங்காரம் செய்யலாம். பிறகு வந்து நைவேத்தியமாக காத்தியாயினிக்கு உகந்த பிரசாதம் வந்து தேன் என்று சொல்கிறார்கள். அதாவது தேன், பிறகு வெல்லம், வெல்லத்தாலான பிரசாதம் ஏதாவது செய்து வைக்கலாம். அதாவது வெல்லத்தாலான பாயசம், சர்க்கரை பொங்கல், அது மாதிரி ஏதாவது செய்து வை. ஒன்பது தேவிகளுமே வந்து அதாவது பராசக்தியின் நெற்றிக் கண்ணிலிருந்து ஜோதி வடிவில், அதாவது அந்த பொறியிலிருந்து வந்தவர்கள் தான் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது மகிஷனை வதம் செய்ய பிரம்மா, விஷ்ணு, சிவன், பிறகு தேவர்களும் பார்வதி தேவியிடம் முறையிட பார்வதி தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஜோதி வடிவாக ஒன்பது அம்பிகையை உருவாக்கினாள் என்று சொல்வார்கள். பிறகு ஒரு பெண்ணால் தான் மகிஷனை அழிவு இருக்கிறது என்றும், பிறகு அதனால்தான் அம்பிகை தன் அம்சம் பொருந்திய ஒன்பது தேவியை உருவாக்கினாள் என்றும் சொல்வார்கள். பிறகு பத்தாவது நாள் விஜயதசமி, அதாவது சரஸ்வதி பூஜை அன்றைக்கு மகிஷாசுர மர்த்தினியாக நாம் வந்து துர்க்கையை வணங்குகின்றோம். அதாவது நவதுர்க்கை என்றும் சொல்வார்கள். முதல் நாள் வந்து சைலபுத்ரி, இரண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி, மூன்றாவது நாள் சந்திரகாந்தா, நான்காவது நாள் குஷ்மண்டா, ஐந்தாவது நாள் ஸ்கந்தமாதா, ஆறாவது நாள் காத்தியாயினி, ஏழாவது நாள் காலராத்திரி, இவள் வந்து கழுதையின் மேல் வீற்றிருப்பவள் என்றும், எட்டாவது நாள் மா கௌரி, ஒன்பதாவது நாள் சித்திராத்திரி. இந்த ஒன்பது தேவியுமே நவசக்தி நவதுர்கை என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒன்பது தேவியும் அம்பிகையும், அதாவது பராசக்தியும் சேர்ந்துதான் மகிஷனை வதைத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாளை ஆறாவது நாள் வரக்கூடிய காத்தியாயினியும் வழிபட்டு, பிறகு இரண்டாவது வாரம் புரட்டாசி மாதம் பெருமாளையும் வழிபட்டு எல்லாவித சௌபாக்கியங்களையும் நாம் பெறலாம். பிறகு நாளை வந்து தலிகை போடுறவங்க போடலாம், இல்லைனா வந்து மாவிளக்கு போடலாம், இல்லைனா வந்து பானகம் நீர்மோர் செய்து வைக்கலாம். ஒரு ஒரு வாரம் நம்மால் என்ன முடியுமோ நான்கு வாரமும் செய்து வைக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.